இரவுல தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் ஒழு செய்வது போல செய்து கொண்டு அந்த படுக்கை இடத்தை அமர்ந்து கொண்டு சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓதுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்கள், அல்லாஹ் அக்பர் ஓதுங்கள், ஆயத்துல் குர்சி ஓதுங்கள், அல் மோவிதாத் என்று சொல்லக்கூடிய குர்ஆனினுடைய கடைசி மூன்று அத்தியாயத்தை ஓதுங்கள். குல் ஹுவல்லாஹு அஹத் என்று ஆரம்பிக்கக்கூடியது, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், அவ்வளத்தையும் ஊதி கையில் ஊதிவிட்டு உடல் முழுவதும் நீங்கள் தடவி விட்டு தூங்குவதற்கு முன்பாக செய்யக்கூடிய பிரார்த்தனை, தூங்குவதற்கு முன்பாக எடுக்கக்கூடிய உறுதிமொழி, இறைவா உன்னை நம்பினேன், உன்னுடைய தூதரை நம்பினேன், உன்னுடைய கிதாபை நம்பினேன், உன்னை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த துஆவை ஓதிவிட்டு அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாகியா, எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டேன், எதையுமே மனசுல வச்சுக்கிடல, இப்ப நான் மௌத்தா போறேன், அவ்வளவுதான், இப்ப நான் படுக்க போறேன், தூங்க போகிறேன் என்று சொன்னால் தூங்குவதில்லை, இது ஒரு மவுத். அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாகியா, இறைவா உன்னுடைய பெயரால் நான் இப்பொழுது மௌத்தா போகின்றேன் என்ற எண்ணத்திலே நாம் அப்படியே இரவிலே படுத்தால் ஒரு கசடும் இருக்காது உள்ளத்துல, எந்த அழுக்கும் இருக்காது, எந்த பிரச்சனையும் தொங்கிக் கொண்டிருக்காது. இரவிலே தூங்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், உங்களுடைய உயிர் என்னுடைய கைவசத்திலே வந்துவிடும், நான் நாடியவருக்கு மீண்டும் கொடுப்பேன். அவனுடைய கைவசத்திலே செல்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பரிசுத்தமான முறையிலே நாம் தூங்கும் போது நம்முடைய நடவடிக்கை இருக்க வேண்டும். அந்த நிலையிலே நீங்கள் மரணித்து விட்டால் சொர்க்கம் உங்களுக்கு கேரண்டி என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொர்க்கம் உங்களுக்கு உறுதி, கவலைப்பட வேண்டாம். இந்த நடவடிக்கையில ஈடுபட்டு நீங்கள் அப்படியே இரவிலே தூங்க சென்று அப்படியே மௌத்தாயிட்டா பிரச்சனை இல்லை. ஏன்னா அதிகமான ஆக்சிடென்ட் இன்றைக்கு இரவு நேரத்துல தான் நடக்குது. அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம், அந்த நேரத்திலே அல்லாஹ் தன்னுடைய கைப்பிடிக்குள் உயிர்களை எடுத்துக்கொள்வான். எவ்வளவு பெரிய வித்தைக்காரனாக இருந்தாலும் சரி, நான் டிரைவிங்ல பெரிய எக்ஸ்பர்ட், திடீர்னு பார்த்தா ஆக்சிடென்ட். அவங்க பிள்ளைங்கள்ட்ட கேட்டா எங்க அப்பாவுக்கு இப்படி நடக்கும் நாங்க எதிர்பார்க்க கூட செய்யல, ஆனால் இரவிலே ஓட்டி சென்றார், லைட்டா கண்ண கண் அயர்ந்தது, என்ன ஆச்சுன்னே தெரியல. இரவிலே சரியாக தூங்கவில்லை, பைக்ல வந்துகிட்டே இருந்தாரு, திடீர்னு ஒரு மரத்துல போய் மோதிட்டாரு, ஆக்சிடென்ட் எப்படி தானாக நடக்குது. இரவு நேரம் என்பது அவ்வளவு அற்புதமான அல்லாஹ்வுடைய அருள் நிறைந்த ஒரு தருணம். அதை அனுபவிப்பதற்கு முன்பாக இந்த நடவடிக்கைகளை நாம் ஈடுபட்டு இரவிலே தூங்கச் சென்றால் அதிகாலையில எழுந்திருக்கும் போது நம்முடைய மனநிலை அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை வாயிலிருந்து வரும். அல்லாஹ் எனக்கு உயிர் கொடுத்து விட்டான். அஹியானா பாதமா அமாத்தனா வேலை என்று சூர், மௌத்திலிருந்து மீண்டும் எனக்கு உயிர் கொடுத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்ற அந்த மகிழ்ச்சியோடு காலையில எழுந்திருப்போம். இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல வராது, தொடர்ந்து இதை பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஏன்னா பழைய பழக்கங்களுக்கு நம்முடைய மூளை அடிமையாகி அதை விட்டு வெளியேறுவதற்கு சில நாட்கள் நமக்கு எடுக்கும். அது வரைக்கும் இதை தொடர்ந்து நாம் பயிற்சி செய்து கொண்டே இருந்தால் இரவிலே தூங்க போவதற்கு முன்பாகவும் சரி, தூங்கி எழுந்தவுடன் செய்யக்கூடிய நடவடிக்கையும் சரி, அப்படியே தெளிவாக அமைந்துவிடும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க, எப்பொழுது நான் ரசூலுல்லாஹ்ட்ட இரவுல தூங்க போகும்போது இந்த நடவடிக்கையில ஈடுபட வேண்டும் என்று நான் கேள்விப்பட்டேன். அன்றிலிருந்து கடைசி காலம் வரைக்கும் நான் இதை விடவே இல்லை. கடுமையான போர்க்காலம், சிப்பின் போர் என்று சொல்வார்கள், ஒட்டகப் போர், அந்த போர்க்களத்திலும் கூட நான் இதை கடைபிடித்தேன்.